உன் <Sessizuk> புரி <Sessizuk> நீங்க ஆடிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை நின்று ஆடிட்டு இருக்கேன் நீங்க வந்தீங்க வந்தவங்களுக்கு வாங்க உட்காருங்க அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க பால் சாப்பிடுங்க பழம் சாப்பிடுங்கன்னு ஒரு தமிழ்நாட்டு பொண்ணு மான ஒரு மரியாதையோட கேட்கறது இல்லையா தமிழ்நாட்டு பாரம்பரிய தெரிஞ்ச ஒரு குடும்ப குத்து வழக்கு நான் ஒரு ஆள் தாங்க என்ன இப்படி பேசுறீங்க நான் உங்களை பார்த்தா பயப்படு ஏன் பயப்படுறீங்க நான் என்ன பேசாசா உங்க கப்பிளிங்க சேகனாங்க இந்த கப்பிளிங்கன்னா என்னன்னு எனக்கு இன்னுமே தெரியல கப்பு கப்புன்னு இதுன்றதுனால அது வேறு கப்பிளிங்க ஆமா கப்பு கப்புன்றுவேன் அது கள்ள தொடர் வச்சனா டப்பு டப்புன்றுவேன் அப்படியே எல்லாம் செஞ்சா நல்லாவா இருக்கும் பாரு பூரா ஏன் ஜெல்ல எடுக்கறேன் இதெல்லாம் செஞ்சா அப்படியே எல்லாம் செஞ்சா நல்லாவா இருக்கும் இங்க வாடா உண்மையிலேயே நல்லா இருக்கணும் நீ நல்லா இருக்கணும் தா இந்த இடியப்பம்ட்டேன் அவன் இடியப்ப இடியப்பம்னா ஏ அது பேர் இடியப்பம் தெரியுமா ஏன் வந்துச்சே விடிய விடிய ஒன்னைய வைப்போம்

ஏர தமிழ்நாட்டுடைய தலைநகரம் சென்னை சென்னை அங்க சொல்றாங்க அது நோதா அப்டினா உலகத்துக்கு இந்த அழகு தேவதை இந்த கோயிலாவ தந்தது உங்க ஆத்தா இதுக்கு மேல ஒரு அழகி வேணா நோத்தா நோத்தா மகா நோதா பைல கட குடுரமா கோமிய மாடா வரதுடா நீயே இங்க கொண்டு போய் உடற ஏய் பி சி சி இரு ஏய் இது ஏ எஃப் யா எம் ஏ எம் முண்டு நம்ம கண்டகிரு ஆமா ஏய் இதெல்லாம் கூட ஏபி சைடுல வருமா சட்டி புற பட்டிகா ஆல பட்டிகா ஐயோ அண்ணா போரா பேத்தி லூஸ் ஆகிட்டே கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு போறீங்க அவன் என்ன பேசிட்டு போறேன் கண்டங்கரன்னா என்ன நத்திந்து டீச்சர்ட்ட போய் கேட்டிருக்கேன் கப்பிளிங் ஓசிட்டு இருக்கேன் அது ஏழு நாள் லீவ் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு கொடைக்கானல புருஷனை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கு என்ன அடிச்சுட்டு இருக்கு இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போவையாடா அப்படி தெளிவா சொல்லுங்க உதுத்த ஒம்பளைக்கு ஒன்றரை மணி நேரம் போர் போட்டானா பழமொழி உதுத்த பொம்பளைக்கு ஒன்றரை மணி நேரம் போர் போட்டா ஒன்றரை மணி நேரம் போட்டா நல்லாவா இருக்கும் பேம்பர் சிலைன்னு ஒரு ஒம்பளை குட்டிச்சாக்க கட்டிட்டு போனாலும் பொம்பளை எதுக்கே பேச அதுக்கு தான் ஏயின்டா பழமொழி பேசுமா பேசுங்க கல்லுத கருண்டுச்சா ஏய் நோத்த புருண்டா ஏய் போய் கருங்க அதே பழமொழி இது பழமொழி நீல இதான் டென்ட்ரா கல்லுத எண்ணெயில ஸ்ட்ரா போட பொம்பளை போடுற பொம்பளை நிக்கிறவே ஸ்ட்ரா போட்டு உரிஞ்சனால ஏய் கை தட்டலாம்

ஆமா வீடியோ கால் வீடியோ கால் அவன் போட்ட நைட் அவ்வளவு அவ்வளவு அவ்வளவுதான் முடிஞ்சு மாடு புடி மாடு அவ்வளவுதான் சென்சார்ல நானே கட் பண்ணிடுவேன் நானே அழிச்சிருவேன் இந்த பழமொழியின் ஆசிரியர் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா பாடத்திலே பென்சிலை எழுதி தப்பா போனா அள்ளி லப்பர் ஒன்னே தூக்கி போட்டு அழிச்சா அவன் தான் லூப்பர் ஒரு நாடகம் கூட்ட வேற ஆனா உனக்கேத்த ஒரு ஆள் உள்ள இருக்கேன் ஒரே ஒரு விஷயம் கோயிலா ஜாந்தி இவர் ரெண்டு பேரும் மட்டும் கிடையாது உலகத்தில் எத்தனையோ பெண்கள் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக இரவு பகல் பாராமல் உழைக்கிறாங்க அத்தனை தமிழச்சியும் நாடகலையில் உள்ளவங்களை எம்கேஆரை வழங்குகிறேன் கோயிலா பார்த்தா என் தங்கச்சி வாயா அவ்வளோதான் தப்பா செய்யவே இல்லைப்பா என் கள்ளத்தொடராக பேம்பலடா கை கொடுத்ததுக்கு அண்ணன் தப்பா நடந்துக்கிறாரு அண்ணன் ஒண்ணுமே செய்யலப்பா நீ வேணா செய்ய அண்ணன் விளக்கு பிடிக்கிறேன் இன்னைக்கு அஞ்சு லிட்டர் மண்ணனே ஊத்தி வச்சிருக்கேன் விளக்குல நீ எனக்கு பெரியமா மக வேணும் மச்சான் வருவாரு மச்சான புலங்கு நான் வளகாப்புக்கு சோறு கட்டி வரேன் மருதமணி இன்னைக்கு அனாதே சாக போறேன் ஆளு